எங்கடா போன?
நான் எங்க போனேங்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ எங்க போன?
நான் உன்கிட்ட எங்க போனேன்னு கேட்டா பதிலுக்கு நீயும் என்கிட்ட எங்க போனேன்னு கேக்குறியா?
நீ என்கிட்ட எங்க போனேன்னு கேட்கும்போது நான் உன்கிட்ட எங்க போனேன்னு கேட்க கூடாதா?
நீ என்கிட்ட எங்க போனேன்னு கேட்க கூடாதுன்னு நான் சொல்லலடா. ஆனா நீ ஏன் என்கிட்ட எங்க போனேன்னு நீ சொல்ல மாட்ற?
நான் எங்க போனேன்னு உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லடா. ஆனா நீயும் ஏன் என்கிட்ட எங்க போனேன்னு சொல்ல மாட்ற?
இப்ப என்ன, நான் எங்க போனேன்னு உன்கிட்ட சொன்னாதான் நீ எங்க போனேன்னு என்கிட்ட சொல்லுவியா?
அப்படிலாம் இல்லடா, நான் எங்க போனேன்னு உன்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே நீ எங்க போனேன்னு என்கிட்ட சொல்லணும்னு தான்டா சொல்றேன்.
சரி ஓகேடா, நீ சொல்ற மாதிரி நானே உன்கிட்ட நான் ஃபர்ஸ்ட் எங்க போனேன்றதை சொல்லிடுறேன். பட் அதுக்கு முன்னாடி நீ எங்க போன அப்படிங்கறத மட்டும் என்கிட்ட சொல்லு.
இப்போ என்னடா உனக்கு, நீ எங்க போனேன்னு என்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நான் எங்க போனேன்னு உன்கிட்ட சொல்லணும், அதானே எதிர்பார்க்குற?
அதேதான் சொல்லு.
சரி நீ கேளு, நான் சொல்றேன்.
எனக்கு மாச சம்பளம் என்ன?
மாசம் முப்பது ரூபா.
ஓகே.
ஆனா ஒரு சின்ன சேஞ்ச், தினம் ஒரு ரூபா நான் எடுத்துக்குவேன்.
ஒரு ரூபா தானே எடுத்துக்கங்க.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
மணி என்ன?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே. மதியம் மூணு.
அதுக்கு
ரெண்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு வந்ததுன்னா என் ஆளு இவனை பொளந்திருப்பாங்க. ஒரு நிமிஷம் லேட் ஆனனால தப்பிச்ச.
ஏன் நீ வேணாடி?
மத்தியானம் மூணுங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது. அதுக்காக இந்த அசட்டு தைரியத்தோட என் தெருவுக்கு வந்துடுறான்.
வந்தா
அங்க நான் டயத்தை கீப் பண்ண மாட்டேன், ரொம்ப உக்கிரமா இருப்பேன்.
மீன் என்ன விலை? வாயில புண்ணா? வாந்தி வருதா? ஊமையா? மௌன விரதமா? ஆ ஏன்?
அது வந்து
ஓ
மேனர்ஸ்னா என்ன?
மேனர்ஸ்னா மத்தவங்க முன்னாடி கொட்டாவி வந்தா வாயை திறக்காமையே கொட்டாவி விட தெரியணும். அதான் மேனர்ஸ். அர்த்தம் புரியுதா உனக்கு?
மேனர்ஸ்னா புரியுது, ஆனா கொட்டாவி வந்தா வாயை திறக்காம எப்படி கொட்டாவி விடுறது? அதான் புரியல.
எட்டாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் பண்ணாட.
இவ்வளவுதான்டா கம்ப்யூட்டர். ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உனக்கு நான் சொல்லி கிளாஸ் முடிக்கிற மாதிரி இருக்கு, போலாமா?
ஒரே ஒரு டவுட்.
இந்த ஆர்வத்தை தாண்டா நான் எதிர்பார்த்தேன். கமான் கேளு.
இதுல சன் டிவி வருமா?
ஃபேஸ்புக்ல சிங்கிள்னு போட்டிருந்தது.
ஆமா.